Hi friends, welcome to R R Facts. நான் உங்கள் ராமலிங்கம். சரியாக நூற்றி பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி டைட்டானிக் கப்பல் வட அட்லாண்டிக் கடலில் இரவு நேரத்தில் தன்னுடைய முதல் பயணத்தை மேற்கொண்டிருந்தது. அப்போ பயணிகளில் பெரும்பாலானவங்க அந்த இரவுல நிம்மதியாக கப்பல்ல உறங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பெருத்த ஓசை ஒன்று கேட்டது. எல்லோரும் திடுக்கிட்டு எழுதுறாங்க. இந்த பெருத்த ஓசைக்கு முக்கிய காரணம் கடல்ல ஒரு பெரிய பனிப்பாறை மீது கப்பல் மோதி விபத்துக்குள்ளானதுதான் அப்படிங்கிறத உணர்றதுக்கு அவர்களுக்கு சில நிமிடங்கள் ஆனது. இந்த விபத்து நேரிட்ட போது டைட்டானிக் கப்பல் இங்கிலாந்தின் சவுதாம்ப்டனில் இருந்து அமெரிக்காவின் நியூயார்க்கு மணிக்கு நாற்பத்தோரு கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருந்தது. விபத்தை அடுத்து மூன்று மணி நேரத்திற்குள் கப்பல் கடலுக்கு அடியில் சென்று விட்டது. மூழ்குவதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறப்பட்ட அந்த கப்பல் மூழ்கிய இந்த விபத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி மூணு பேர் உயிரிழந்தார்கள். இதுவரையிலும் நடந்த கடல் விபத்துகளில் மிகவும் பெரிய கடல் விபத்தாக நூத்தி பதினோரு ஆண்டுகளை கடந்தும் கருதப்படுவது டைட்டானிக் கப்பல் விபத்து தான். அந்த கப்பல் விபத்து தொடர்பாக பல மர்மங்கள் இன்றைக்கும் நீடிக்கின்றன. அத்தகைய மர்மம் நிறைந்த அந்த கப்பலை பார்ப்பதற்கு சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய த ஓஷன் கேட் நிறுவனத்துடைய டைட்டன் அப்படின்னு பெயரிடப்பட்ட ஐந்து பேர் பயணம் செய்யக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று அண்மையில் சென்ற பொழுது கடல் நீரின் அழுத்தம் தாழாமல் வெடித்து சிதறியது. அதுல பயணம் செய்த ஐந்து பேரும் உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அந்த தகவலால நூத்தி பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு மூழ்கி போன டைட்டானிக் கப்பலுடைய கதையை எல்லோரையும் தேட வச்சிருக்கு. வாங்க, நாமும் அந்த டைட்டானிக் கப்பல் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை விரிவாக பார்க்கலாம். rms titanic அப்படிங்கிறது தான் அந்த ஆடம்பர கப்பலுடைய பெயர். அதனுடைய பெயர்ல ஒரு காதல் காவியம் கூட படமாக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது. அந்த அதிர்ச்சிக்குரிய சம்பவம் தொடர்பாக பல கதைகள், திரைப்படங்கள், நூல்கள் அப்படின்னு இன்னைக்கும் சுவாரஸ்யத்துக்கு கொஞ்சம் கூட பஞ்சமில்லாத தகவல்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்குது. டைட்டானிக் அப்படிங்கிற பெயர் தெரியாத ஒருவர் இந்த உலகத்துல இருக்க முடியாது என்ற அளவுக்கு அந்த டைட்டானிக் கப்பல் பிரபலமாக ஆகியிருக்கு. இந்த rms titanic கப்பல் வட அயர்லாந்தில் பெல்வாஸ்ட் நகர்ல உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி கட்டுமான பணி தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மே முப்பத்தி ஒன்னாம் தேதி நிறைவடைஞ்சது. கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் கட்டப்பட்ட இந்த கப்பலுடைய எடை வந்து நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு டன்னாக இருந்தது. இந்த கப்பலுடைய முதல் பயணம் சவுதாம்ப்டன் நகர்ல இருந்து சர்வா பிரான்ஸ், குயின்ஸ்டவுன், அயர்லாந்து வழியாக நியூயார்க் சென்றடைவதுதான் திட்டமிடப்பட்டிருந்தது. கப்பல்ல ஏ முதல் ஜி வரைக்கும் பல அடுக்குகள் இடம்பெற்றிருந்தன. ஏ அடுக்குல முதல் வகுப்பு பயணிகளான பணக்காரர்களும், அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அடுக்குகள்ல ரெண்டு மற்றும் மூன்றாம் வகுப்பு பயணிகளுக்கும் இடம் ஒதுக்கப்பட்டது. ஏ அடுக்கின் பெயர் ப்ரொமனட் டெக் அப்படின்னு பேரு. இதுல நீச்சல் குளம், சொகுசான உணவருந்தும் இடம், படிக்கும் எழுதும் இடம், உடற்பயிற்சி கூடம், விளையாட்டு இடம், புகைப்பிடிக்கும் இடம் அப்படின்னு பார்த்து பார்த்து கட்டப்பட்டிருந்தது. டைட்டானிக் கப்பல் அந்த காலகட்டத்தில் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டதாக கட்டப்பட்டிருந்தது. அதனால அது கடல்ல எந்த இயற்கை சீற்றத்தையும் சந்திக்கும் ஆற்றல் மிக்கது எனவும் அப்போது கருதப்பட்டது.
டைட்டானிக் கப்பல் தன்னுடைய முதல் பயணத்தை இங்கிலாந்தின் சவுதாம்ப்டன் துறைமுகத்திலிருந்து நியூயார்க் நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி தொடங்கினது. அதனுடைய கேப்டனாக கப்பல்களை இயக்குவதில் மிகவும் அனுபவம் வாய்ந்த அறுபத்தி ரெண்டு வயதான எட்வர்ட் ஸ்மித் தலைமை தாங்கினார். கப்பல் புறப்பட தயாரான போது அதனுடைய உந்திகளின் தாக்கத்தால பக்கத்தில் இருந்த ஒரு கப்பல் டைட்டானிக்கு கப்பல் கிட்டக்க நெருங்கினது. அப்ப இந்த இரண்டு கப்பல்களும் மோதவிருந்த விபத்து சமயோஜிதமாக தவிர்க்கப்பட்டது. அதனால டைட்டானிக் கப்பல் புறப்படுறதுக்கு ஒரு மணி நேரம் காலதாமதமானது. இங்கிலீஷ் கால்வாயை கப்பல் பாதுகாப்பாக தாண்டினது. அதை தொடர்ந்து பிரான்ஸ்ல சேர்பூர்க்ல கப்பல் நிறுத்தப்பட்டது. அங்க கூடுதல் பயணிகளை அந்த கப்பல்ல ஏத்துனாங்க. அதை தொடர்ந்து மறுநாள் அயர்லாந்து குயின்ஸ்டவுன் அப்படிங்கிற இடத்துல கப்பல் நிறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது பயணிகளோட நியூயார்க்கை நோக்கி தன்னுடைய முதல் பயணத்தை டைட்டானிக் கப்பல் தொடர்ந்தது. இந்த கப்பல் மூன்று வகுப்புல கொண்டிருந்தது. கடைசி வகுப்பான மூன்றாவது வகுப்புல அமெரிக்காவில் குடியேறதுக்காக சென்றவர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. முதல் வகுப்புல புகழ்பெற்ற கோடீஸ்வரர்கள் பலரும் இடம்பெற்றிருந்தாங்க. மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு பயணிகளும் தொள்ளாயிரம் சிப்பந்திகளும் டைட்டானிக் கப்பல்ல பயணத்தை மேற்கொண்டிருந்தாங்க. கடல் பயணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெப்பநிலை ரொம்பவும் குறைஞ்சு போனது. அது கிட்டத்தட்ட உறைநிலையே தாண்டினது. அப்போ கடல் அமைதியாக காணப்பட்டது. காலை ஒன்பது மணி அளவில் ஆர்எம்எஸ் கரோனியா கப்பல்ல இருந்து ஒரு எச்சரிக்கை டைட்டானிக் கப்பலுக்கு அனுப்பப்பட்டது. பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு ஆர்எம்எஸ் பால்டிக் கிரேக்க கப்பல்ல இருந்தும் மற்றொரு தகவல் டைட்டானிக் கப்பலுக்கு அனுப்பப்பட்டது. ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தெற்கே சிறிது தூரத்தில் இருந்த ஜெர்மன் கப்பல் எஸ் எஸ் அமெரிக்கா ரெண்டு பெரிய பனிப்பாறைகளை கடந்ததாக அறிவிச்சது. இந்த செய்தி கேப்டன் ஸ்மித்துக்கோ இல்லாட்டி டைட்டானிக் தளத்தில் இருந்த மற்ற அதிகாரிகளுக்கோ சென்றடையவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. எஸ் எஸ் கலிபோர்னியன் இரவு ஏழு முப்பது மணிக்கு மூன்று பெரிய பாறைகள் மிதப்பதாக தகவல் தெரிவிச்சது. இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு நீராவி கப்பல் மெசாபாவும் ஒரு தகவலை டைட்டானிக் கப்பலுக்கு அனுப்புது. இந்த தகவல் டைட்டானிக் கப்பலுடைய வானொலி அறையிலேயே தங்கிடுச்சு, அது வெளியில வரல. இரவு பத்து முப்பது மணிக்கு ஆபரேட்டர் சிரில் எவன்ஸிடமிருந்து ஒரு இறுதி எச்சரிக்கை பெறப்படுது. இந்த நிலையில இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு பெரிய பனிப்பாறை ஒன்றோட டைட்டானிக் மோதுது. கப்பல் நின்று போகுது. அந்த கப்பல்ல மொத்தம் இருபது உயிர்காப்பு படகுகள் தான் இருந்தன. முதலாவது படகு அதிகாலை பன்னெண்டு நாற்பது மணிக்கு இறக்கப்படுது. முதலாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு பயணிகளுக்கு படகுல ஏறுறதுக்கு சுலபமா இருந்தது. ஆனா மூன்றாம் வகுப்பு பயணிகள் அந்த படகுல இறங்குறதுக்கு பெரிய சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. கப்பல்ல இருந்து ஆபத்து சமிகைகள் பல திசைகளிலே அனுப்பப்பட்டது. பக்கத்துல இருக்கிற சில கப்பல்களுக்கு இந்த செய்திகள் சென்றன. ஆனாலும் அந்த கப்பல்கள் டைட்டானிக் கப்பல் இருக்கிற இடத்துக்கு மீட்பு பணிக்காக வர்றதுக்கான கால அவகாசம் கிடைக்கல. சரியாக அதிகாலை ரெண்டு இருபது மணிக்கு கப்பல் முற்றிலுமாக கடலுக்குள் மூழ்கி போனது. ஆபத்து உதவி சமிகை கிடைச்ச ஆர்எம்எஸ் கேப்டியா கப்பல் வந்து சம்பவ இடத்துக்கு விரைஞ்சது. ஆனால் டைட்டானிக் மூழ்கி சுமார் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த இடத்துக்கு அந்த கப்பலால் வர முடிஞ்சது. அப்போ அங்கே உயிர் பிழைத்திருந்த எழுநூத்தி பத்து பேரையும் அந்த கப்பல் மீட்டு சென்றது. மொத்தம் பயணம் செய்த ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு பேர்ல எழுநூத்தி ஆறு பேர் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேர் உயிரிழந்துட்டாங்க. இவங்கள பெரும்பாலும் கடல்ல நிலவிய மைனஸ் டூ டிகிரி செல்சியஸ் குளிர தாக்கு பிடிக்காம தான் இறந்து போனாங்க. டைட்டானிக்குடைய இரண்டாம் நிலை அதிகாரியான சார்லஸ் லைட்டோலர் பேத்தி ஒரு எழுத்தாளர் லூயிஸ் பேட்டன் அவருக்கு பேரு. அந்த எழுத்தாளர் லூயிஸ் பேட்டன் இந்த விபத்து குறித்து டைட்டானிக் கப்பலுக்கு முன்னால பனிக்கட்டி மிதப்பதை பார்த்துட்டு கப்பலை இடது பக்கமாக திருப்ப சொன்னாங்க. ஆனால் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு வலது பக்கமாக கப்பல் திருப்பப்பட்டது. இதனாலதான் அந்த விபத்து ஏற்பட்டதுன்னு சார்லஸ் லைட்டோலர் தன்கிட்ட சொன்னதாக அந்த புத்தகத்துல எழுதி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கார். பாய்மர கப்பலுக்கு பதிலாக நீராவி கப்பல்கள் உருவாக்கப்பட்ட இந்த காலகட்டத்துல நீராவி கப்பல்கள்ல ரூடர் திசை மாற்றி அமைப்பும் பாய்மர கப்பல்கள்ல டில்லர் திசை மாறி அமைப்பும் பயன்படுத்தப்பட்டது. இந்த ரெண்டும் முற்றிலும் எதிரெதிரானது. கப்பலினுடைய திசையை திருப்புறதுக்காக ஹார்டிய ஸ்டார்ட் போர்டை திருப்பும் கட்டளையானது சக்கரத்தை ஒரு அமைப்பின் கீழ் வலது பக்கமாகவும் மற்றொரு அமைப்பின் கீழ் இடது பக்கமாகவும் திருப்புற கட்டளையாக இருந்தது. இந்த கட்டளையில் நடந்த தவறு தான் பனிப்பாறையை விட்டு கப்பல் விலகிச் செல்வதற்கு பதிலாக பனிப்பாறை மீது மோதியதால கப்பலுக்கு ஒரு மோசமான முடிவு ஏற்பட்டு விட்டது அப்படின்ட்டு அந்த எழுத்தாளர் தன்னுடைய நூல்ல குறிப்பிட்டிருக்கார். இந்த உண்மையை சார்லஸ் லைட்டோலர் கடைசி வரைக்கும் ரகசியமா வச்சிருந்தார் அப்படின்னு லூயிஸ் பேட்டன் தன்னுடைய குட் ஆஸ் கோல்ட் அப்படிங்கிற தனது கடைசி நூல்ல தெரிவிச்சிருக்கார். லைட்டோலர்கிட்ட நடத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ விசாரணையின் போது கூட அவர் இந்த ரகசியத்தை தெரிவிக்கலையாம். டைட்டானிக் கப்பலுடைய உரிமையாளர் புரூஸ் இஸ்மே இந்த ரகசியத்தை வெளியிட வேணாம்னு கேட்டுக்கொண்டதாலும் தான் பணிபுரிந்த லைட் ஸ்டார் லைனர் நிறுவனத்தை காட்டி கொடுக்க விரும்பாததாலும் இந்த விஷயத்தை கடைசி வரைக்கும் மறைச்சார் அப்படின்னு லூயிஸ் பேட்டன் தன்னுடைய நூலில் எழுதியிருக்கார். பொறியியல் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் கப்பலாகவும் இந்த டைட்டானிக் கப்பல் இருந்தது. இதுல பல நீர்புகா கம்பார்ட்மெண்ட்டுகள் கட்டப்பட்டன. அந்த கட்டமைப்புல ஒரு அறைக்குள்ள தண்ணீர் புகுந்தா கூட மற்றொரு அறைக்குள்ள தண்ணீர் புகாத பாதுகாப்பு அம்சங்களை கொண்டிருந்தது. கப்பலுடைய மேற்கூரை மீதும் பாதுகாப்பான தண்ணீர் புகா அறைகள் கட்டப்பட்டிருந்தது. கப்பலுடைய இரண்டு அறைகளுக்குள்ள தண்ணீர் புகுந்தாலும் கூட கப்பல் முழுகாத அளவுக்கு மேம்பட்ட பொறியியல் பாதுகாப்பு அம்சங்களை கொண்டிருந்தது. டைட்டானிக் கப்பல் மூன்று இன்ஜின்களை கொண்டது. அதுல ரெண்டு இன்ஜின்கள் இணைந்து முப்பதாயிரம் குதிரை சக்தியை தரக்கூடிய வல்லமை படைச்சதாக இருந்தது. நிலக்கரியில இயங்கக்கூடிய டர்பைன் பதினாறாயிரம் குதிரை சக்தியை தரக்கூடியதாக இருந்தது. இன்ஜின்களை இயக்கிறதுக்கு மட்டும் நூத்தி எழுபத்தி ஆறு தற்காலிக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. கப்பல் புறப்பட்ட ஒவ்வொரு நாளும் நூறு டன் சாம்பல் கழிவாக கொட்டப்பட்டதாம். இந்த கப்பல்ல பயன்படுத்தப்பட்ட தந்தி வகை சாதனங்கள் ஆயிரம் மைல்கள் வரை தகவல்களை அனுப்பக்கூடிய வல்லமை படைத்ததாக இருந்தது. இதனாலதான் இந்த கப்பலை பற்றி விளம்பரம் செய்யும் போது மூழ்கடிக்க முடியாத கப்பல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய வகையில கடவுளால் கூட மூழ்கடிக்க முடியாது அப்படின்னு தான் அப்போ ப்ராபகண்டா பண்ணாங்க. இப்படி வர்ணிக்கப்பட்ட கருதப்பட்ட அந்த கப்பல் தான் பனிப்பாறையில மூழ்கி விபத்துக்குள்ளாகி கடலுக்குள்ள மூழ்கி போனது. அந்த கப்பல் மூழ்கி எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அதன் சேதமடைந்த பகுதிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி ரோபர்ட் பலாட் அப்படிங்கிற ஆய்வாளர் தலைமையிலான குழு வந்து கண்டுபிடிச்சது. தற்போது அந்த கப்பலுடைய சிதறிய பாகங்கள் கடல் மட்டத்திலிருந்து பன்னிரெண்டாயிரம் அடி ஆழத்துல இருக்கு. இந்த இடத்துல நீரினுடைய அழுத்தம் ஒரு சதுர அங்குலத்துக்கு ஆறாயிரம் ராத்தல், அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோகிராமாக இருக்குது. மோதிய பனிப்பாறையால கப்பலுடைய பிரதான பகுதியின் பாதி நீளத்துக்கு நீண்ட துளை ஏற்பட்டு அதன் வழியாக தண்ணீர் புகுந்து மேற்கூரை வரைய சென்றதாகவும், இதனாலதான் மீட்பு பணிக்கு கூட கால அவகாசம் கிடைக்காமல் கப்பல் வேகமாக நீருக்குள் மூழ்க தொடங்கியதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பனிப்பாறையில அடுத்தடுத்து நடந்த கப்பலுடைய மோதலால பாதுகாப்பு கதவுகள் பல சேதமடைஞ்சு போயிடுது. டைட்டானிக் கப்பல் தன்னுடைய முதல் பயணத்தை சாதனை பயணமாக மாற்றுறதுக்காக தான் அதிவேகமான பயணத்தை தொடர்ந்தது. இதனால ஏற்பட்ட மனித தவறுகள் தான் விபத்துக்கு காரணமாக அமைஞ்சிட்டது அப்படின்னு ஆய்வாளர்கள் தரப்புல சொல்லப்படுது. கப்பல் கேப்டனுக்கு கடல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல பனிப்பாறைகள் இருக்கிறதாக தகவல் பரிமாறப்பட்ட போதும் அவர் அதை கண்டுகொள்ளவில்லை. முதல் சாதனை பயணத்தின் வேகத்தை அவர் குறைக்க விரும்பல. இது கப்பலின் உரிமையாளருடைய அழுத்தமும் காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கப்பல்ல பயணிச்சவங்கள்ல மில்வினா டீன் அப்படிங்கிற பேருடைய ரெண்டு மாத குழந்தை பயணியும் உண்டு. அந்த குழந்தை பயணியாக பயணித்த மில்வினா டீன் தன்னுடைய தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் வாழ்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இறந்து போனார். டைட்டானிக் விபத்துல பிழைத்தவங்கள்ல இவர்தான் கடைசி நபர். டைட்டானிக் விபத்தை அடுத்து கப்பல்களின் பாதுகாப்பு அம்சங்களில் மிகுந்த கவனம் பிற்காலத்துல செலுத்த ஆரம்பிச்சாங்க. கப்பல்கள்ல பாதுகாப்புக்காக ஒரு நிறுவன கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கடல்ல செல்லும் கப்பலுடைய பாதுகாப்புக்கு ரேடார் கருவிகள் பொருத்துறது கட்டாயமாக்கப்பட்டது. அது வரைக்கும் கடல் பயணத்துல பனிப்பாறை போன்றவை நெருங்கி வர்றதை கண்ணால நேரில் பார்த்து எச்சரிக்கிறதா நடைமுறையில இருந்தது. இது பத்தி எச்சரிக்கை செய்ய கப்பலின் உயரமான இடத்துல ஒரு மாலுமி அமர்த்தி வைக்கப்படுவாரு. அவர் கண்ணால பார்த்து கேப்டனுக்கு எச்சரிக்கை செய்வார். அதை தொடர்ந்து கப்பல் தன்னுடைய வேகத்தையோ அல்லது திசையோ மாற்றக்கூடிய சூழல் இருந்தது. இன்னைக்கு ரேடார் மற்றும் சோனார் போன்ற பல கருவிகள் பனிப்பாறைகளை ரொம்ப முன்னதாகவே கண்டறியக்கூடிய ஒரு பாதுகாப்பு அம்சங்கள்லாம் இன்றைய காலகட்ட கடல் பயணத்துல இருக்கு. டைட்டானிக்கின் நீளம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மீட்டர். பணியாளர்கள் மற்றும் பயணிகள் உட்பட சுமார் மூவாயிரத்து முந்நூறு பேர் தங்கும் வசதி கொண்டதாக இந்த டைட்டானிக் கப்பல் கட்டப்பட்டது. ஆனா இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் நீளமும் ரெண்டாயிரத்தி முந்நூறு பணியாளர்கள் ஏழாயிரம் பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடியதுமான ஒண்டர் ஆஃப் the sea அப்படிங்கிற இன்றைய மிகப்பெரிய கடல்வழி கப்பல் கூட உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய முன்னேற்றமாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு கப்பல்களில் ரேடார், சோனார் போன்ற பாதுகாப்பு கருவிகள், கடல் மேப்பிங், பயண விளக்க படங்கள்னு பாதுகாப்பான பயணத்துக்கு நவீன வசதிகள் கிடைச்சிருக்கு. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.